தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய நாம் முதலில் சரியான பாதையில் செல்கின்றோமா, சரியான இறையருள் பயணத்தில் செல்கின்றோமா என்று நம்மளை நாம் முதலில் ஆராய வேண்டும். அதாவது நாம் அடுத்தவர்களை திருத்தலாம் என்று நினைப்பதை விட முதலில் நம்மளை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். நம்மளையே திருத்திக் கொள்வதற்கு, நம்மளையே நாம் மாற்றிக்கொள்வதற்கு நேரமில்லாத சமயத்தில் மற்றவர்களை நாம் திருத்த நினைப்பது முட்டாள்தனமான செயலாகும். இதைதான் நம்முடைய சாஸ்திரத்திலே சொல்கிறார்கள். தியானம் என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன? ஞானம் என்பது முதலில் நம்மளை நாம் அறிந்து கொள்ளுதல் ஞானமாகும். நீ யார், நீ எதற்காக இந்த பூலோகத்திற்கு வந்தாய், எதற்காக படைக்கப்பட்டாய், உன்னுடைய எண்ணங்கள் என்ன, இந்த உலகத்திற்கு நீ எதை செய்ய போகின்றாய் என்பதை உன்னை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மளை நாம் அறிந்து கொள்வது ஞானமாகும். உலகத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களுக்கும் இருக்கக்கூடிய குணாதிசயங்களை ஒன்றிணைந்து இருப்பவன் தான் மனிதனாவான். அதாவது தேளுக்கு கொட்ட தெரியும், நாய்க்கு கடிக்க தெரியும், கழுதைக்கு உதைக்க தெரியும், நரிக்கு வஞ்சன குணம் இருக்கும், புலிக்கு பதுங்கி பாய தெரியும். இது ஒவ்வொரு விலங்குகளுக்கும் உண்டான குணாதிசயங்களாகும். அந்தந்த குணாதிசயங்களை மட்டும்தான் அந்த மிருகங்கள் தன்னுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் உலகத்தில் அத்தனை குணாதிசயங்களும், மிருகங்களுக்குள் அத்தனை குணாதிசயங்களும் கொண்டுள்ளவன் தான் மனிதனாவான். மனிதனுக்கு என்ன பண்ண தெரியும்? உன்னுடைய வார்த்தைகளால் அவன் மனதை வேதனைப்படுத்த தூண்டும். சந்தர்ப்பவாதிகளாக இருந்து நல்லவர்களை நடித்து புலியை போல் பதுங்கி பாயக்கூடியவர்களாக இருப்பார்கள். கூட இருந்து கொண்டே நரியை போல வஞ்சனை உடையவர்களாக இருப்பார்கள். பழகிக்கொண்டே நம்மளை முன்னால் பின்னால் விட்டு காலால் உதைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப உலகத்தில் உள்ள அனைத்து குணாதிசயங்களும் கொண்டவன் தான் மனிதன். அப்ப இந்த அனைத்து குணாதிசயங்களையும் அவன் துறப்பதற்கு, அனைத்து குணாதிசயங்களில் இருந்து அவன் விடுதலையாவதற்கு செய்ய வேண்டியதுதான் தியானமாகும். அப்போ தியானம் என்றால் என்ன அப்படின்னா, மிருக குணாதிசயங்களை விட்டு விலகி வாழக்கூடியவன் மனிதனாவான். அப்படி விட்டு வாழ்கின்ற சமயத்தில் மனிதன் எப்படிப்பட்டவனாகின்றான்? ஒரு புனிதனாக மாறப்படுகின்றான். ஒரு தெய்வத்துக்கு நிகராக மாறக்கூடியவனாக இருக்கின்றான். மனிதனுக்கு அன்பு, பண்பு, பாசம், இரக்கம், கோபம், வெகுளி, பொறாமை, கெட்ட எண்ணங்கள் எல்லாமே அவன் மனதுக்குள் இருக்கின்றது. அன்பும் இருக்கிறது, பண்பும் இருக்கிறது, பாசமும் இருக்கிறது. அதோடு அதோடு அவனுடைய உள்ள உடலுக்குள் வஞ்சன புத்திகளும் இருக்கிறது. இந்த வஞ்சகன புத்திகள் என்பதுதான் மிருக மிருகங்களுக்குண்டான குணாதிசயங்கள். இதுதான் தியானமாகும். தியானம் அதனால்தான் நாம் என்ன பண்ணுகின்றோம், தியானத்தில் இருக்கும்போது எல்லாத்தையும் மறந்துவிட்டு இருக்கின்றோம். சில பேர் சொல்லுவார்கள், தியானத்தில் இருக்கின்ற பொழுது நம்முடைய ஏழு சக்கரத்தின் வழியாக அப்படியே இறையர்களான ஏறப்பட்டு நெத்தியிலே வந்து அக்னி புலம்பாக இறைவனுக்கு காட்சி கொடுத்தார் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். தியான ரீதியாக நான் இதை அடைய போகின்றேன், அதை அடைய போகின்றேன், தியானத்து ரீதியாக நான் என்ன என்னவற்ற வகையான நற்பலனை அடைய போகின்றேன் என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். சொல்லக்கூடியவருடைய நெத்தியிலே அந்த அக்னி பிளம்பானது பிளந்து இறையர்களை கண்டான் என்று கேட்டு பார்த்தால் அவனுக்கே தெரியாது. முதல் முதலாக எதை நாம் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்கின்றோமோ, எடுத்து கூறுகின்றோமோ அந்த அனுபவத்தை நாம் முதலில் அனுபவித்திருக்க வேண்டும். நான் அனுபவித்து இருந்தால் மட்டும்தான் அந்த செயல்பாடுகளை மற்றவர்களுக்கு சொல்கின்ற சமயத்தில் நீ இறைவனுக்கு சமமானவனாக, ஒரு நல்ல குணமுடையவனாக, உன்னுடைய சீடர்களாலும் பக்தர்களாலும் நீ தலை சிறந்தவனாக விளங்க முடியும். ஆகி நல்ல ஒரு புனிதனாக, மகானாக, எல்லா வகையான ஆசை வாசங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் தூக்கி துறந்தவன் தான் தியானத்தினுடைய மகானாக வாழ முடியுமே தவிர, தியானத்தின் ரீதியாக நான் இருந்து கொண்டு இறைவனிடம் நான் வரத்தை வாங்கி கொண்டு இருக்கின்றேன், இறைவனிடம் நிறைய வகையான எண்ணங்களை வாங்கி கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடாது. நம்மளை படைத்த இறைவனுக்கு நாம் எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது என்பதை அவர் நமக்கு அறிந்து முன்கூட்டியே நமக்கு என்ன பண்ண முடிவு செய்திருப்பார். அப்ப நாம் உன்னை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மற்றவரை நாம் திருத்தலாம் திருத்தலாம் என்று நினைத்தோம் என்றால் உலகத்தை திருத்துவதற்காக நாம் அல்ல. முதலில் உன்னை செம்மைப்படுத்திக் கொள். உன்னை முழுமையாக ஒரு இறையர்களுக்கு உணவனாக உன்னை தயார்படுத்திக் கொள்கின்ற சமயத்தில் தான் இதேதான் நம்முடைய சிவபுராணத்திலே சொல்கின்றார்கள். அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி மனிதன் பிறக்கும் போதே அவனுக்கு என்ன படைத்திருக்கிறார்? அதர்மத்தையும் வைத்து இறைவன் தர்மத்தையும் வைத்து படைத்திருக்கிறார். மனிதன் பிறக்கும் போதே அவன் உடலுக்குள் அதர்மம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. அவன் அதர்மத்தை அழிக்கின்ற சமயத்தில் தர்மவானாக மாறப்பட்டு புனிதனாக வாழ்கின்றான். அவன் தர்மத்தை அழிக்கின்ற சமயத்தில் அவன் என்ன பண்ணுகின்றான்? அதர்மமானாக வாழப்பட்டு மிருகத்திற்கு குணாதிசயமோடு வாழ்கின்றான் அந்த பூலோகத்தில். அதை தான் சிவபுராணத்தில் அழகாக சொல்கிறார்கள், அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டப்பட்டு. ஆகையினால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இறைவனுக்கும் சிவத்திற்கு உண்மையான எம்பெருமான் நம்மளை எந்த நேரமும் எந்த நொடியும் பார்த்து கொண்டே இருக்கின்றார். கடவுளுக்கு உண்மையாக வாழ்ந்தால் போதுமே தவிர மற்றவர்கள் நம்மளை பார்த்து புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும், மாலை போட வேண்டும், மரியாதை போட வேண்டும், நம்மளை தூக்கி வைத்துக் கொண்டு ஆட வேண்டும் என்று நினைக்க கூடாது. சிவநாமத்தையும் சிவனருளையும் எல்லோருடைய மனதிலும் ஆழ வலிய வைத்து சதாசிவநாதர் அருள் எல்லோருக்கும் கிடைக்க சதாசிவன் அருளேட்டும்.